எல்லாம் ஆதார் கார்டு ஆதார் கார்டு போட்டோ குடுக்குறீங்க.
இதெல்லாம் ஒரு காமெடின்னு சொல்லிட்டு சிரிச்சுன்னு இருக்காத.
ஏய் ஆமா, அதிகமா வீட்டுக்கு போகணுமா?
சாப்பிட்டுமா?
நாளைக்கு வேலைக்கு போகணுமா?
New life, new beginnings.
சிரிக்கலாம், பறக்கலாம், இறக்கைகள் முளைத்ததே, மிதக்கலாம், குதிக்கலாம், கவலை.
இன்னைக்கு என்னோட ட்ரீட்டு. என் பர்த்டே முடிஞ்சு ரெண்டு வாரம் ஆச்சு, இப்பதான் ட்ரீட் கேட்டாங்க, அதனால இருந்துரும். என்னடா
எல்லாம் ஆதார் கார்டு ஆதார் கார்டு போட்டோ குடுக்குறீங்க. ஹாய் சொல்லுங்கடா, சப்ஸ்கிரைப் ஹாய் சொல்லுங்கடா.
அதேதான்.
ரெண்டு ரெண்டு பரோட்டா.
ஆறு பேர் இருக்கா?
இல்லடா, பைத்தியக்கார மாதிரி போட்டாதான் பாக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ்
இது சாப்பிட்டாங்க.
கண்ணா எதுவும் சொல்ல மாட்டான்.
இதெல்லாம் ஒரு காமெடின்னு சொல்லிட்டு சிரிச்சுன்னு இருக்காத.
ஏய் ஆமா, அதிகமா
முதல்ல என் முன்னாடி வந்து இப்படி கேக்குறதே தப்பு.
இப்போ ஆன்ல தான் இருக்குதா?
ஆன்ல தான் இருக்குது.
இது எதுவுமே என்ன பண்ணுவீங்க? ஒண்ணும் புரியல.
யூடியூப்
பாரு, அப்லோட் ஆகும் வீடியோ.
இது நான் பேசுறது கேட்டுதான் இருக்கா?
கேட்டு தான் இருக்குதா?
ஹலோ ஹலோ, மைக் செக்.
எது சொன்னாலும் கேட்கும்.
இதெல்லாம் கட் பண்றல?
இல்ல இல்ல, காமெடியா இதெல்லாம் போட்டுருவோம். நான் என்ன பேசுறேன் அதை மாதிரி தான் நான் பைத்தியம் மாதிரி ஏதோ பேசுறேன், அதெல்லாம் போட்டு வச்சுக்கிறேன்.
ஒரு பிளானு இவன் சாம்பாரே சாப்பிட, பரோட்டாக்கு சாம்பார் சாப்பிட்டாங்க தெரியும்.
அதுதானே நான் வரேன். இந்த அளவுக்கு வர முடியாது. இந்த அளவுக்கு அது நீங்க கரெக்டான மர நேரம் பத்தியா?
முடி வரலையா? தோசை சாப்பிட்றவங்களா எதுடா இங்க வரீங்க?
எப்ப பார்த்தாலும் இட்லி வடை தோசைன்னுகிட்டு அதை எவ்வளவு நாளைக்கு திங்கிறது?
வீட்லயே சுட்டு சாப்பிட்டு போயிருக்கலாம்ல.
ஐயோ, பரோட்டா விக்கி போடுவானே, விக்கி பரோட்டா வீட்லயே போட வேண்டியது எதுக்கு வர?
ஏய் பல்லுல மாட்டிக்கோ.
என்னது? அவர் தான் பேசுறாரு, நீ பேசுறியா? வந்ததுல இருந்து ஒரு வார்த்தை பேசுற நீ.
ஏன்டா அப்படியே சொல்ல.
சாப்பிட்டுமா?
வீட்டுக்கு போகணுமா?
நாளைக்கு வேலைக்கு போகணுமா? செல்ஃபிஷ் பாய்.
குருமா இது நல்லா இல்ல, மாதிரி இருக்கு. அது டேய் வரது
மொழி நம்ம வச்சுறாங்க. ஒரு சொன்ன வந்தா இல்லையா? ஒரு ஆப்பிள் சொன்னேன், நீ என்ன சொன்ன?
ஏய், நான் கூட அவன் பேச்சுக்கிட்டா வச்சு செய்யலாம்னு நினைச்சேன். கலங்கி நான் கூட அவன் பேச்சுக்கு தான் சொல்றான்னு நினைச்சேன்.
ஒரு கலைக்கு சொன்னான்.
அதான் பில்லை ஏத்தி விட்டுருவாங்க போல.
கட்டுடா,
நீ தானே வாய் விட்டு வந்த.
நீ தானே வாங்கி விட்ட?
வீடியோ வச்சுக்கிறேன் பாக்குறியா இல்லையா? பாரு.
சாப்பிட்றா.
ஏய், நீ வாங்கி கொடுத்தலாம் சாப்பிடவே இல்லடா.
டிக்கி பண்ணி சொன்னது நான் கூட தான் எல்லாத்துலாம் ஆஃப் பண்ணிடா. ஏன்னா லைவ் போகுது. ஸ்பீக்கர் அடிச்சு விட்டியா?
இவர்தான் வாங்கி விட்டாரா?
எதுல எதுல கேள்வி கேட்டீங்கன்னா நீ ஆ
ஏய், பட்டு கொடுப்பாங்கடா.
என்ன கேள்வி?
நான்
வாங்கி கொடுத்தான். ஐஸ்கிரீம் ஏதாவது கேட்டதுக்கு துட்டு இல்லைன்ட்டான். சரிடா நான் வாங்கி தருவேன், பர்த்டே நீ வாங்கி கொடுத்துருந்தேன்.
பர்த்டே வாடாங்கண்ணா.
அது முடிஞ்சிச்சு. முடிஞ்சது வச்சு.
முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுதா?
முடிஞ்சு ஒரு வாரம் ஆகுதுடா. மோதிரத்தை கேட்டான்டா.
சரி சொல்லு.
என்ன ஏய்
பாயாத்தன.
ஒரு ஆப்பிள்
ரெண்டா போல போடா.
நானும் ரொம்ப நாள் கேட்டேன்,
அது போடுறது
எப்பயோ கேட்டேன். ஏய் சாப்பிட்றேன் என்ன இது பரோட்டா
வீட்டுல பரோட்டா ஏற்கனவே வாங்கி வச்சுக்கிறான்.
ஐம்பது நானூத்தி ஐம்பது.
நான் வீட்டுல பரோட்டா பிரியாணி சாப்பிட்டேன், பிரியாணி சாப்பிட்டு வரேன்.
இது ஒண்ணு.
அவன் நினைச்சா மெனு கம்பெனி ரேட்டு கம்பெனி.
அவன் ஓனர் டேய், யார் ராஜா கண்ணா?
என்கிட்ட தானே இருக்கிறாரு. நேரம் ஆஃப் பண்ணு.
ஆடா கடவுள்ல
கொஞ்சம்
நான் ஆஃப் பண்ணலையா?
மொத்த பண்ண போட்டாங்க.
அதே எங்க இருக்கா?
ஏய் என்னடா அது?
அதான் இல்ல,
அதான்
அதான் ஆப்பாயிலா.
நீ ரொம்ப வியர்டா சாப்பிடுறடா.
அதுலடா
சாப்பிடா, நான் நேரா கேட்டேன்.
டேய், அவன் சைடுல புட்டு புட்டு சாப்பிடுறான்.
பொறுமையா தான்டா சாப்பிட்டேன்.
நீ என்ன சொன்னியா?
பொறுமையா மச்சி சாப்பிடலாம் இரு.
என்னடா பையன் உட்கார்றா, வேற என்ன சொல்றா?
வேற என்ன சொல்லுவாங்க?
ஒரே தாடு தான் முடிச்சுட்டு போறாரு. ஒரு பேர்ல நூறு பேருக்கு இலவசமா சாப்பிட சோறு போட்டுருவோம் போலயே. மொத்தம் நீ என்ன தெரியுமா இவரு?
டேய், நானா சொன்னேன்? நீங்களே தானே வை வைன்னு சொன்னீங்க.
டேய் டேய் ஒஞ்சு வேஸ்ட் அது.
வந்துச்சுன்னா நக்கி சாப்பிட்டா தான் நான் இன்னும் டேஸ்ட்டு.
இந்த பட்டம்
இது எல்லாமே தான் ட்ரெண்டு.
இந்த பட்டம்
இப்போ ட்ரெண்டுன்னு சொல்லிட்டு சிரிச்ச பத்தியா?
சிரிக்கூடாதா?
சிரிக்க கூடாது. காமெடி இருந்தாலும் பரவாயில்ல.
சிரிக்கூடாது. என் பையன் எது சொன்னாலும் சிரிப்பான். அவன் சிரிச்சாலே நீ சிரிப்பு வந்துருது.
ஃபர்ஸ்ட் என்ன சொல்லியிருந்த, இப்போ அவனை சொல்றேன்.
நான் என்ன பண்ண முடியும்? யார் சிரிச்சா சிரிப்பு வருதோ அதான் சொல்ல முடியும்.
உங்களுக்கு கூப்பிடல. ஃபர்ஸ்ட் புறா நாலு புறா
அவன் சிரிப்பான், இவன் சிரிப்பான். அவன் சிரிச்சாலும் சிரிப்பு வராது. சொல்லிட்டு உடனே சிரிப்பான் போயிறான், சிரிப்பு வந்துடும்.
நாலு புறா.
காமெடினா மத்தவங்க சிரிச்சாதான் காமெடி. நீயே சிரிச்சீங்கன்னா காமெடி இல்ல.
அது அவனை சொல்லு, அவன் கொஞ்சம் காமிச்சு சொல்லு.
ஏன் அவன் சொல்லுறது இருக்கிற மத்தவங்க தான் வர ரத்தம். நம்மள நம்ம சாத்து காமெடின்றது வந்து பண்றவங்க.
ஆமா, நீ காமெடி பண்ணலன்னா மத்தவங்க தான் சிரிக்கணும்.
இப்போ வடிவேல் கா வடிவேல் காணி வேணா வடிவேலே சிரிக்க மாட்டாரு.
நம்ம காமெடி இல்லடா, நம்ம ஹீரோடா. டேய், நம்ம கதையில நம்ம ஹீரோ.
ஹீரோனா கொஞ்சம் நல்ல டைலாகா சொல்லணும்.
ஆஹ் அதை விட்டு
இத மொக்க டைலாக் சொல்லிட்டு நீயே சிரிச்சுக்க கூடாது.
நேற்று ஊர் பொருள் பொண்ணை பத்தி பேச
ஸ்கிரிப்டே அண்ணன் எழுதி கொடுவான். ஹீரோனா அவனா மாட்டான், அவனா பேசுறான்.
இவன் தான் டேரக்டரு. கேளு, எல்லாரும் டேரக்டர் பேசினுக்கிற.
அவன் என்னைக்கு டேரக்டர் பார்ட்டியில ரிஜெக்ட் பண்றானா அப்பதான் யூடியூப் சேனல். ரெண்டு குமார் பசங்க கை சேர்த்து தான் வாரம் பண்றீங்களா?
ஏய்
வீடியோல விடுடா. நாளைக்கு
ஓடித்தாங்க.
ஏய் ஏய், இது எடுத்து நாங்க எங்க போயிட போறேன்?
இதே மாதிரி சொல்லி சொல்லி ரணகலமாக்கி விட்டுரு.
உசுல தெரிஞ்சு நல்லா இருக்கிறாங்க.
ஏய் ஒன்பது பரோட்டா மொத்தம்.
நீ யார் என்ன என்ன போய் கேட்டு போறேன்.
ஓகேவா? ஆறு தோசை.
மைக் மைக் வாங்க போறேன்.
நீங்க எப்படி இருக்கீங்க சொல்றீங்களா? உன் மூஞ்சில யாராவது இல்லாம
ஏய், அவங்க எல்லாம் போவாத, அவங்க எல்லாம் இருப்பாங்க, என்ன சொல்லுவாங்க.
இல்ல பரவாயில்ல. அது ஏய், டேய், அது பிரபா இல்ல,
டேய், இதெல்லாம் நீங்க என்ன சிரிக்கிறீங்க?
அது பிரபா.
டேய், ஐயோ ஐயோ,
நீ நீங்க சொல்லுங்க.
மூணு நாள் ஆயிடும்.
மூணு நாளா போய் வேஸ்ட் பண்ண போறேன்.
என் பெயர் சொல்லை சொல்லுங்க. நீ ஒரு வீடியோல ஏற்கனவே எதுவும் தெரியுமா?
இந்த வீடியோவா? அந்த இது தானே?
சும்மா அவங்கள சுத்தி
மைக் அங்க வச்சு இங்க காமிச்சானா எப்படி கேட்கும்? வைக்கிறேன்.
இங்க கொடுத்தாதான் கேட்கும். எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க பாரு.
மானத்தண்டா காசு கொடுக்க நீ குடிக்க.
ஏய், கண்ணா தூக்கு போடா.
சரி நான் குத்துறேன் எல்லாருக்கும். அப்பனா மானஸ் தானே குத்துரு.
வேற அது எனக்கு ரொம்ப நேரம் தான் வச்சுக்கும்.
இப்ப ரெண்டாவது கேமரா
ரொம்ப நேரத்துக்கு இந்த வச்சுக்கும் அது.
இவர் தான் கேமராமேன், பாத்துங்க. இவ்வளவு நேரம் வீடியோ எடுத்ததெல்லாம் இவர் தான்.
டேய், அவர் கூப்பிட்டான்.
என்னடா தோசை ஒண்ணுமா வரல உனக்கு?
எவ்வளோ நேரம் தோசை சொல்றாரா, தோசை மாவு கலக்கிறாரா தெரியல அவரு.
ராஜ்குமார் அன்வான்டா வந்து மாத்தீங்களா?
எப்பா
ஏய், நீ வண்டியில போயிருந்தீங்கன்னா
ஆமா இது பண்ண
டேய் போடா, நான் எங்க போறேன்? தோசை தான்
நான் இதா
என்னடா அதுக்கு
ஆ, இப்போ நாங்க சாப்பிட்டோம். இப்போ வீட்டுக்கு கிளம்புறோம். இப்போ தேவை ஒரு சாப்பிட்டு முடிச்சோன்னா வீட்டுக்கு ஒருத்தல ரெடியா இருக்கிறான். ஆ, ஆ.